வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்காவை பற்றி தான் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு கடல் அதிசய உலகம், கடலுக்கு அடியிலே வந்து ஒரு உலகம் இருக்கிறதா, மிகவும் வந்து மூச்சடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மற்றும் மிகவும் தெளிவானது. பாதுகாக்கப்படுவதற்கு நாம் அனைவரும் வந்து முன்னேற வேண்டும் என்று சொன்னால் மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா என்பது வந்து ஆழமான நீல கடலின் வந்து வளமான ஒரு பல்லுயிர் பெருக்கத்தை வந்து பாதுகாக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
அதாவது
பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள கோரமண்டல் கடற்கரை உலகின் மிகவும் கவர்ச்சிகரமான கடற்கரைகள் பகுதிகளில் வந்து ஒன்றாக இருக்கிறது. இங்கே வந்து பார்க்க நிறைய இருக்கிறதுன்னு சொல்லலாம். மேலும் வந்து முழுக்க முழுக்க மற்றும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நிலப்பரப்பில் வந்து மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா மிகவும் வந்து குறிப்பிடத்தக்க இடத்தை வந்து பெற்றிருக்கிறது. தெற்காசியாவின் முதல் கடல் உயிர்கோள காப்பகமான இந்த மன்னார் கடல் பூங்கா பார்த்தீங்கன்னா பல் உயிர் பெருக்கத்தின் அடிப்படையில் பூமியின் வளமான பகுதிகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 தீவுகளை வந்து உள்ளடக்கிய மன்னார் கடல் பூங்காவில் முகத்துவாரங்கள், கடற்கரைகள் மற்றும் சேற்று பகுதிகள் ஆகியவை வந்து இருக்கிறதா. மேலும் வந்து இந்த உயிர்கோளத்தின் ஒரு பகுதி வந்து பாசி சமூகங்கள், கடல் புற்கள், பவளப்பாறைகள், உப்பு சதுப்பு நிலங்கள் மற்றும் சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட கடல் கூறுகளாகவும் இருக்கிறதா. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி, ராமேஸ்வரம் மற்றும் கன்னியாகுமரி கடற்கரைகளை வந்து உள்ளடங்கிய இந்த உயிர்கோளம் பார்த்தீங்கன்னா 560 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து பரவியுள்ளதாம். நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளமான பன்முகத்தன்மை கொண்ட இந்த தேசிய பூங்கா பார்த்தீங்கன்னா சுமார் 3600 தாவர மற்றும் விலங்கு இனங்கள் இருப்பதை வந்து அடையாளம் கண்டுள்ளதாம். கடல் மாடு மற்றும் ஆறு சதுப்பு நில இனங்கள் உட்பட அழிந்து வரும் உயிரினங்களும் வந்து இதில் அடங்குகிறதா. அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 வகையான ஆமைகளும் வந்து டால்பின்கள், திமிங்கலங்கள், கடல் வெள்ளரிகள் மற்றும் வந்து தூக்கோங் போன்ற பல கடல் இனங்களையும் வந்து காணக்கூடியதாக இருக்கும். தேசிய பூங்காவில் வந்து 11 வகையான கடற்பாசி மற்றும் வந்து 117 வகையான கடின பவளங்கள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் உள்ள பவளப்பாறைகள் பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் வந்து அழகானவை மற்றும் பெரும்பாலும் வந்து நீருக்கடியில் தான் வெப்பமண்டல மழைக்காடுகள் என்று குறிப்பிடப்படுகிறதா. இவை அனைத்தும் வந்து கருத்தில் கொண்டு தான் இந்த பகுதி வந்து பிராந்திய மற்றும் சர்வதேச பயணிகளிடையே வந்து விருப்பமானதாக இருப்பதில் வந்து ஆச்சரியமே இல்லை. இந்த மூச்சடைக்கக்கூடிய இந்த காட்சிகளை காண வந்து சுற்றுலா பயணிகள் கீழே வந்து இறங்கி செல்ல கண்ணாடி ஆடி படகுகள் வந்து பயன்படுத்தப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.